ஆப்பிள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன தான் தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் கண்டிப்பாக அரசு துறையில் இருந்தாக்க அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு சந்தோஷங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி இப்படின்ட்டு நிறையா எக்ஸாம்ஸ் வச்சு தான் அரசு பணியாளர்களை தேர்வு செய்கிறாங்க. அதனால சில பேர் பார்த்திங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு லக்கே இல்லை, நான் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு லக்கே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், எந்த கடவுளை வழிபட்டால் கண்டிப்பாக இந்த கல்வியில் சிறந்து விளங்கலாம் அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நீங்கள் கல்வியில் வெற்றி பெறணும், படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு கல்விக்கான கடவுள் சரஸ்வதி. அப்படி பார்க்கும் பொழுது ஐநூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உருவானது தான் இந்த சரஸ்வதி திருக்கோயில். இந்த சரஸ்வதி திருக்கோயில் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இவ்வூர் இரண்டாம் ராஜராஜ சோழனால் தன் அவைப்புலவரான ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கப்பட்டது. எனவே அவரது பெயரால் கூத்தனூர் ஆனது. ஒட்டக்கூத்தர் தான் இக்கோயிலை கட்டினார் என்றும் தலபுராணம் சொல்கிறது. இவ்வூர் சரஸ்வதியை மகாகவி பாரதியார் பலமுறை வந்து வழிபட்டு சென்றுள்ளார். அதன் காரணமாகவே அவர் புகழ்பெற்ற கவிஞராக ஆக முடிந்தது என்கிறார்கள். இக்கோயில் ஒற்றை பிரகாரத்தை கொண்டது. ராஜகோபுரம் இருக்கிறது. வலது கீழ்கையில் சின்முத்திரையும் இடக்கையில் புத்தகமும் வல மேல்கையில் அட்சர மாலையும் இடது மேல்கையில் அமிர்த கலசமும் தாங்கியிருக்கிறாள். ஜடாமுடியும் கருணை புரியும் இரு விழியும் மூன்றாவது திருக்கண்ணும் கொண்டு கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். இக்கோயிலின் அருகில் புகழ்பெற்ற மாப்பிள்ளை சுவாமி கோயில் இருக்கிறது. இந்த தலத்து சிவனை வழிபட்டால் திருமண தடையுள்ள ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. இத்தகைய சரஸ்வதி கோயிலுக்கு நேரில் சென்று அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வழிபட்டால் நிச்சயம் பலனை தருவாள்.